தங்கமயிலே, இன்னைக்கு என்ன சமையல்?
மாமா இன்னைக்கு பாருங்க, பச்சை பயிறு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
ம் வேக வச்சிட்டியா?
வேக வச்சிட்டேன் மாமா.
கடைக்கு போயிட்டு வரக்குள்ள நீயே எல்லா வேலையும் செஞ்சுட்ட. ஃப்ரெண்ட்ஸ், காய் மட்டும் அரிஞ்சு வச்சுருந்தேன் நான்.
ஆமாம்.
அரிஞ்சு வச்சுட்டு பச்சை மிளகாவும் தயிர் வாங்கலான்ட்டு போனேன்.
ம்.
போயிட்டு வரக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிற பாருங்க.
வெங்காயம் தொளிச்சாச்சு, பருப்பு வேக வச்சாச்சு.
பாருங்க எல்லாம். ஆ
பருப்பு தாளிச்சு விட்டுருக்கிறேன். ப தாளிப்பு கடையிறதுக்கு.
ம் ம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முருங்கைக்காய் பாஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க காயத்ரி.
ஆ
இன்னைக்கு பாரு ஏழு ரூபா தான் ஒரு முருங்கைக்காய்.
பரவாயில்ல. நீங்கள் சாம்பார் வைக்கிற தொலா வர அன்னைக்கு கிடைக்கவே இல்லை.
கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு போனால் முருங்கைக்காய் வாங்கினேன்.
ஆ ஆ
உண்மையை சொல்ல போனால் ஜிபேயில் வெறும் அறுபது ரூபா தான் இருந்துச்சு.
ம் ஐயோ.
சரி முருங்கைக்காய் வேறு நாலு எடுத்துட்டுமே, எப்படியே நூறுரூவா சொல்லுவாங்க, நாற்பது ரூபா கடன் சொல்லிட்டு வரலான்னு பார்த்தா தயிர் ரெண்டு ரூபாய்க்கிட்டு, பச்சை மிளகா பத்து ரூபாய்க்கு, முப்பது ரூபா அதுலேயாச்சா.
ஆ ம் ஆ
இது நாலு முருங்கைக்காய் சேர்ந்து முப்பது ரூபா.
ஆமாம். பரவாயில்ல.
அப்போ ஏழு ரூபா கணக்கு, ஆறு ரூபா கணக்கு தான்.
ஆறு ரூபா கணக்கு.
ம் ம்
ஆ ஆறு ரூபா கணக்கு. நாலாறு இருபத்தி நாலு.
ஏழு ரூபா கணக்கு தான்.
ம் இருபத்தெட்டு.
ஏழு ரூபா தான் ஒரு முருங்கைக்காய். பரவாயில்ல.
ம் எப்படியோ.
நான் பச்சை பயிறு செய்யலினா இந்நேரம் இதை செஞ்சுருப்போம் சாம்பார்.
ஆமாம், சாம்பார் வச்சுருந்துருக்குறோம்.
ஆ இது என்ன அதுக்குள்ளே ஏதோ ஷார்ட்ஸ் அது பாட்டுக்கு ப்ளே வாங்கி ஓடிட்டு இருக்குது.
அது பாட்டுக்கு பிளேவாயி நேற்று போட்டது வந்து அது பாட்டுக்கு பாடிட்டு இருக்குது வீடியோல.
இந்த செல்லுலேயே இப்போ எடுத்துட்டு இருக்கிற செல்லையே ப்ளே ஆகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிசயம் இன்னைக்கு தான் இப்போ நடந்திருக்குது,
ஆமா, நமக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் அதிசயம் அதிசயமா எல்லாம் நடக்குது.
நடக்குது. அது வேணால் உண்மைதான். இல்லைங்கன்னா இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருப்போம், பச்சை பயிறு செய்கிறோம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல்.
ஆமா. ம். ஆ இப்போ வந்து ரெண்டு பேரும் பழைய சாப்பாடு கரைச்சி குடிக்க போறோம்.
நான் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையில் டிஃபன் பழைய சோறு, மத்தியானம் லஞ்ச் வந்து பச்சை பயிறு வச்சா நம்மளுக்கு ரசம் அதுலேருந்தே கிடச்சிரும்.
மதியானம் பச்சை பயிறு கொத்தவரங்காய் பொரியல். ம்.
அவ்வளோதான். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.